ஒரு மனிதன் வந்து இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் சார்?
மனிதனுக்கு 7 பிறவிகள் உண்டு. இந்த 7 பிறவியிலும் வந்து அந்த கர்ம வினை பதிவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பிறவியிலும் கழித்து கொண்டு அந்த ஆன்மா வந்து ஒரு முக்தி நிலையை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறார். ஜாதகத்தை வச்சு 2 விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிற ஒரு குறள் வந்து இந்த அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, அருள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல குரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது அவர் நம்ம ஜாதகத்துல 1 5 9 நல்லா இருந்துச்சுன்னா அருள் நமக்கு இருக்குது. பொருள் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல 6 8 12 இது நல்லா வலுத்து இருந்துச்சுன்னா அவன் வந்து தன்னிறைவான பொருள் வாசல்.
நிறைய பேத்துக்கு வந்து இந்த பிதுர் தோஷம், இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுல எல்லாம் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கு. இதை பத்தி தெளிவா நம்ம நேயர்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
அம்மா, மனிதனுக்கு 3 கடமைகள் உண்டு. ஒன்று பித்ரு கடமை, இன்னொன்று குரு கடமை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பெற்றவங்களுக்கு செய்யக்கூடிய கடமை. தொடர்ந்து 7 பிறவிகளை எடுக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஈரேழு 14 பிறப்பு, அந்த ஈரேழு 14 பிறப்பையும் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட சில ஆன்மாக்களுக்கு இறைவன் விதிச்சிருக்கிறாருங்க. கிழக்கு வான், அதாவது இந்த மார்கழி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடிவானம், கிழக்கு அடிவானத்துல நம்மளுடைய முன்னோர்கள் அந்த முதாதியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் அந்த முக்தி நிலையை அடைந்தவர்கள் எல்லாம் அந்த கிழக்கு அடிவானத்துல நிற்பாங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் அந்த மார்கழி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாருமே ஒரு 4 மணிக்கு 3 மணிக்கு 3:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இறை வழிபாட்டை முன்னெடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ வந்து மறுஜென்மம் மறுபிறவி அப்படின்னு வரும்போது இது வந்து மனித பிறப்பு மட்டும்தான் இருக்குமா, இல்ல மற்ற ஜீவராசிகள் இந்த மாதிரி பிறப்பும் இருக்குமா சார்?
ஒரு மனிதன் மனித பிறவியாக பிறவி எடுத்துட்டான்னா அதுக்கு பிற்பாடு வேற பிறவி கிடையாது, மனித பிறவியாக தான் எடுக்கணும்.
நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில அடுத்ததா இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் சார்? ஆக்சுவலி இது எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா கியூரியஸா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் சார்?
இந்த மறுபிறவி பற்றிய ஒரு தவறான புரிதலோ அல்லது தவறான ஒரு கருத்துக்களோ நிறைய இருக்கு, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாதுங்க. ஆனால் உண்மையில இந்த மறுபிறவியை பற்றி நம்பிக்கை இருக்கிறவர்கள் மட்டுமே இந்த விஷயத்தை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். மனிதனுக்கு 7 பிறவிகள் உண்டு. மனித பிறவியாக ஒருவர் ஜீவிக்கிறார் என்றால் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா 7 பிறவிகளை அவங்க நிச்சயமாக எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த 7 பிறவியிலும் வந்து அந்த கர்ம வினை பதிவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பிறவியிலும் கழித்து கொண்டு மனிதன் முக்தி நிலையை அடைவதற்கு, அந்த ஆன்மா வந்து ஒரு முக்தி நிலையை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறார். இந்த இறைவனுடைய அருட்பேராற்றல் நமக்கு கிடைக்கும் பட்சத்துல சிலருக்கு வந்து முதல் பிரிவிலேயே கூட ஆன்மீக விழா அந்த விஷயங்கள்ல ஈடுபாடு லகித்து அந்த ஆன்மாவோட பிரபஞ்ச ஜீவக்கலப்பை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை பெறுகிறார்கள். ஒரு பிறவியில், முதல் பிறவியிலேயே கூட அவங்களுக்கு அந்த விதி பயன் காரணமாக இந்த கர்ம வினை பதிவை பற்றிய ஒரு புரிதலோட அந்த கர்ம வினை பதிவையெல்லாம் கழித்து கொண்டு அந்த ஜீவத்தை வந்து பிரபஞ்சத்தோட பரம்பொருளோட நாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை சில ஆன்மாக்கள் பெறுகிறார்கள். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்தோ தெரியாமலோ இறைவன் படைப்பில் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய அந்த பிறவி கடன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களால கர்மவினை பதிப்பின் காரணமாக தொடர்ந்து 7 பிறவிகளை எடுக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஈரேழு 14 பிறப்பு, அந்த ஈரேழு 14 பிறப்பையும் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட சில ஆன்மாக்களுக்கு இறைவன் விதிச்சிருக்கிறாருங்க. இப்போ இந்த 7 பிறவியில முக்தி நிலையை அடையக்கூடிய ஆன்மாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிரமங்களை மேக்சிமம் கஷ்டத்தை சிரமங்களை கர்மவினை பதிவை கழிச்சிட்டு முக்தி நிலையை அடைகிறார்கள். சில பேர் அதை வந்து புரிதல் இல்லாம அந்த ஆன்மாவானப்பட்டது 14 பிறவிகளையும் கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட இறைவன் சிலருக்கு விதியாக விதித்திருக்கிறார் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனா ஒரு மனிதன் மறுபிறவி எடுப்பது என்பது மறுக்க இயலாத உண்மை நிலைங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு பிறவி உண்டு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. இந்த மனித பிறவியை நாம் எந்த அளவுக்கு இறைவனோட ஜீவகாந்த சக்தியோட நம்ம பெறுகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆன்மீகத்தை நோக்கி போகிறார்கள். அவர்கள் வந்து முக்தி நிலையை அடைகிறார்கள். ஆனால் சில பேருக்கு அந்த புரிதல் இல்லாத பட்சத்தில் அந்த கர்மவினை பதிவினுடைய விஷயத்தினால அந்த கர்மாவின் தாக்கத்தினால கஷ்டங்களையும் சிரமங்களையும் அனுபவித்து மறுபிறவிகளை தொடர்ந்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தை அடுத்த பிறவிலே அணுகிறாங்க. அந்த பிறவியில அதை திருத்திட்டு அதன் பிறகு நல்ல ஒரு பிறவி எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இறைவன் நமக்கு வழங்குகிறார் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை.
ஓகே சார், இன்னொரு மித்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆன்மீகத்துல வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து இறந்தா வந்து முக்தி கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மை சார்?
இது 100% உண்மையான ஒரு விஷயம் தான். வைகுண்ட ஏகாதசி அந்த காலகட்டத்தில் அந்த வைகுண்ட ஏகாதசி நடக்கக்கூடிய அந்த மார்கழி மாதத்தில் ஒரு இறைநிலையோட நம்ம ஜீவகாந்த கலப்பு பெறுகிறோம் என்றால் அது நிச்சயம் உண்மையான விஷயம்தான். அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் அனைத்துமே அந்த முக்தி நிலையை நிச்சயமா பெறுவாங்க. கிழக்கு வான், அதாவது இந்த மார்கழி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா அடிவானம், கிழக்கு அடிவானத்துல நம்மளுடைய முன்னோர்கள் அந்த முதாதியர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் அந்த முக்தி நிலையை அடைந்தவர்கள் எல்லாம் அந்த கிழக்கு அடிவானத்துல நிற்பாங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் அந்த மார்கழி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாக எல்லாருமே ஒரு 4 மணிக்கு 3 மணிக்கு 3:30க்கெல்லாம் எந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இறை வழிபாட்டை முன்னெடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நிலை இருக்குது நம்ம மனிதனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்னை, துரியம், துரியாதீனம். இந்த 3 நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 3 படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 படியும் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த கர்ம வினை பதிவை கழித்து கொண்டு அந்த மோட்சம் என்ற ஒரு விஷயத்தை சுவீகரிப்பதற்கான அற்புதமான வாய்ப்பை இந்த மார்கழி மாதம் நமக்கு வழங்குகிறது. இதற்கு இறை வழிபாடு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ அந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதம் நிறைந்த நம்மை எல்லாமே வந்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய, அந்த மோட்ச நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய, மீண்டும் பிறவியற்ற நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு தன்மை பெற்ற மாதமாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது.
ஓகே சார், இது வந்து எல்லாருக்குமே வந்து அமையறது கிடையாது. இப்போ இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா நிறைய பேர் வந்து விரதமெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உண்மையா சார்?
இல்லை, இந்த விரதத்துக்கும் மற்ற விஷயங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, மோட்சத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. விரதம் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த ஜீவன் வந்து முக்தி அடையணும்னு விதி அமைப்பு இருந்ததுன்னு கண்டிப்பாக அடையுங்க. விரதம் எதற்காக கடைபிடிக்கிறார்கள் என்று கேட்டால் அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகுது. இப்போ அந்த ஆன்மாவுக்கு அந்த பற்றின ஒரு விழிப்புணர்வே கிடையாது. இப்போ அந்த மோட்ச நிலையை பற்றியோ அல்லது ஜீவகாந்த பிரபஞ்ச கலப்பை பற்றியோ ஒரு எந்த விதமான ஒரு நாலேஜும் இல்லை, அதுக்கு அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு இல்லை. அப்படிங்கிறதுக்காக இந்த பக்தி மார்க்கமாக அவர்களை நகர்த்தும் பொழுது அவர்களுக்கு அந்த உண்மை புரிய வந்துடும். இந்த 3 கிளாண்ட் பிடரிக்கன் என்று சொல்வார்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்னி சக்கரம். இந்த சக்கரம் ஓப்பன் ஆயிருக்கும். அந்த மார்கழி மாதத்தில் அந்த இறைவழிபாட்டில் ஈடுபடும் பொழுது இந்த பிடரிக்கன் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை வழங்கும், ஒரு விழிப்புணர்வை வழங்கும், ஆன்மீக ரீதியான உண்மைத்தன்மையை புரிய வைக்கும். அப்படிங்கும்போது அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்திங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் அந்த ஆன்மா பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் விரதம் இருந்தாலும் அந்த விஷயம் கிடைக்கும், விரதம் இல்லைனாலும் அந்த விஷயம் கிடைக்கும். விரதம் இருப்பதுங்கிறது அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை.
ஓகே சார், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ வந்து மறுஜென்மம் மறுபிறவி அப்படின்னு வரும்போது இது வந்து மனித பிறப்பு மட்டும்தான் இருக்குமா, இல்ல மற்ற ஜீவராசிகள் இந்த மாதிரி பிறப்பும் இருக்குமா சார்?
ஒரு மனிதன் மனித பிறவியாக பிறவி எடுத்துட்டான்னா அதுக்கு பிற்பாடு வேற பிறவி கிடையாது, மனித பிறவியாக தான் எடுக்கணும். ஏன்னா அதுலேயே தான். ஏன்னா நீங்கள் மற்ற பிறவியை மற்ற உயிரினங்களோட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது மனிதனுக்கு ஆறு அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த ஆறு அறிவு அப்படிங்கிறது வந்து மனித பிறவிக்கு அந்த உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, இறை உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சு கொள்றதுக்கு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மனித பிறவியில தான் கிடைக்கும். வேற எதுலையும் கிடைக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்போ அந்த மனிதனாக பிறவி எடுத்துட்டாங்கன்னா திருப்பி அதுக்கு பிற்பாடு மனித பிறவி தான். ஆனால் அந்த விழிப்புணர்வு பெறறதுக்கு அவங்க சில பிறவிகளுக்கு தொடர்ந்து எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கலாம். ஆனால் மனித பிறவி எடுத்துட்டாங்கன்னா ஒன்ஸ் அவ்வளோதான், அதுக்கு பிற்பாடு மனித பிறவி மட்டும்தான். அதில் வந்து கர்ம வினைப்பது கூட குறைய இருக்கும், சிரமங்கள் அதிகமாக இருக்கலாம், அதிர்ஷ்டங்கள் அதிகமாக இருக்கலாம். அது வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அமையும். அது மனித பிறவி என்றால் அது அவ்வளோதான், அது சரி, அதுக்கு பிற்பாடு வேறு பிறவி கிடையாது.
ஓகே சார், இப்போ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த முன் ஜென்மம் தான் காரணம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா சார்? ஜாதகம் பார்த்த உடனே முன் ஜென்மத்துல அவங்க என்னவா இருந்தாங்க, என்ன செஞ்சாங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுமா?
நிச்சயமாங்கம்மா. இப்போ அது தவ முறையிலேருந்து ஒரு சில முறைகளை முன்னெடுக்கிறாங்க. காவடி தவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது நம்ம முன்பிறவியில் என்னவாக இருந்தோம் அப்படிங்கிறத உணர வைக்கக்கூடிய தன்மை நம்மளுடைய மூளைக்கு நிச்சயமாக உண்டு. ஜாதகத்தில் வந்து துல்லியமாக தெரிஞ்சு போயிடும். ஒரு ஜாதகத்தில் இந்த 12ஆம் பாவகம் என்ற ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்முடைய முன்பிறவியில் நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே தெளிவாக சொல்லிடும். இதில் வந்து 12ஆம் பாவகம் என்பது கடந்த பிறவியில் நீங்கள் என்னவாக இருந்தீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லும். இந்த ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ம லக்கணம் எந்த வீட்டாட எத்தனை பாகையில் எத்தனை விகலையில் அடங்குதோ அதுலேருந்து முற்பிறவியை நீங்கள் முன்னெடுத்திருப்பீங்க. முதல் பிறவியில் அந்த லக்கணத்தில் நீங்கள் நின்றுருப்பீங்க. இந்த பிறவியில் இந்த விஷயத்தில் இந்த லக்கணத்தில் நீங்கள் பயணமாவீங்க. இது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த பிறவியின் தன்மையை பற்றி நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்வதற்கு ஜாதகம் கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்கணம் 5, 9 இது வந்து திரிகோண வீடுகள் என்று அழைக்கப்படும். இந்த வீடுகள் வந்து ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நிச்சயமாக 100% சொல்லலாங்க, அவங்க முற்பிறவியில் ஓரளவுக்கு நல்ல கர்ம வினை பதிவை கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்கள் வந்து இறை வழிபாட்டில் மோட்ச வாழ்வை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் இந்த பிறவியில் அப்படிங்கிறதையும் மறுக்க இயலாது. இது யதார்த்தமான உண்மை நிலை. சுய ஜாதகம் வந்து நம்மளை பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லிருக்குமா. ஓகேங்களா? உங்களுடைய குணாதிசயம் உட்பட நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது உட்பட எல்லாத்தையும் சொல்லிடும். ரெண்டாவது, சுய ஜாதகத்தோட ஒரு கருணை இல்லாமல் நீங்கள் ஒரு ஸ்டெப்பு கூட நகர்த்த முடியாது. நமக்கு எல்லா விஷயம் இங்கே நிகழ்கிறது அப்படின்றால் அந்த சுய ஜாதகத்தோட அடிப்படையில் தான் அது நடந்துட்டு இருக்கும். இதை வந்து அவங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக 100% கண்ட்ரோல் வர முடியும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது.
ஓகே சார், இப்போ ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் உண்மைங்கிற பட்சத்துல வந்து இப்போ மறுஜென்மமும் வந்து தெரிஞ்சுக்கிட்டா இந்த லைஃபை வந்து எப்படி அமைச்சுக்கணுங்கிறத முதற்கொண்டு வந்து எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கலாம்ல சார். இது வந்து எந்த அளவுக்கு வந்து சாத்தியம்?
அந்த விழிப்புணர்வு தாங்கம்மா. ஜென்ம லக்கணம் 5, 9 வலிமையாக இருக்கும் பட்சத்தில் இந்த கால கர்ம வினைப்பதிவெல்லாம் கழித்து கொண்டு நான் அடுத்தது பிரபஞ்சத்தோட இறைநிலையோட ஒன்று கலக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே புரிஞ்சிடும். சின்ன குழந்தையிலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீகத்தில் ரொம்ப அதிக ஈடுபாடாக இருப்பாங்க. அல்லது சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கர்ம வினைப்பதிவு பற்றின தெளிவான விளக்கங்கள் எல்லாமே சின்ன வயசுலேருந்தே வெளிப்படுத்துவாங்க. அவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த ஜென்மத்திலேயே முக்தி நிலை அடைவதற்கான வாய்ப்பை கொடுத்துருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ரெண்டாவது, ஜாதகத்தை வச்சு ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிற ஒரு குறள் வந்து நம்ம ஐயன் சொல்லியிருக்கிறாரு. இந்த அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, அருள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல எடுத்துக்கலாம். நம்முடைய குருவும் அருள்வேல் ஐயா தான். அப்படி பார்க்கும்போது அவர் நம்ம ஜாதகத்துல 1, 5, 9 நல்லா இருந்துச்சுன்னா அருள் நமக்கு இருக்குது. பொருள் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல 6, 8, 12 இது நல்லா வலுத்து நின்றுச்சுன்னா அவங்க வந்து தன்னிறைவான பொருள் வசதி. அப்ப இந்த வீடுகளை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கணும். பொருள் வாழ்க்கையை வாழ்வதற்கு வந்திருக்காங்களா, இல்லை ஆன்மீகம் ரீதியாக அருள் வாழ்க்கை வாழ வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறத ஜாதகம்தான் நமக்கு நிர்ணயம் செய்யும். இதுல இருந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ இறப்புக்கு பின் இந்த விஷயம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது வந்து இந்த இறப்புக்கு பின் வந்து நிறைய சடங்குகள்லாம் செய்வாங்க. அவங்கவுங்க கேஸ்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நிறைய சடங்குகள், இதெல்லாம் வந்து எவ்வளவு முக்கியம் சார்?
இது மிக முக்கியமானது. இறப்புக்கு பின் செய்யக்கூடிய சடங்குகள் தான். இதுல வந்து எந்த குறையும் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த ஆன்மாவுக்கு திருப்தியையும் மோட்சத்தையும் அளிக்கிறது அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. இதெல்லாம் தொன்று தொற்று பழங்காலமாக நம் முன்னோர்கள் செய்து வைத்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து நம்ம ஆட்கள் கடைபிடித்து வருகிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்தமான நிலை. மதத்துக்கு மதத்துக்கு மாறுபடலாமே தவிர அந்த ஆன்மாவுக்கான வழிபாடு என்கிறது கடைசி நிலையில பார்த்தீங்கன்னா ஒன்றாக தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபமேற்றி வழிபாடு செய்வாங்க. இறப்புக்கு பிறகு அந்த தீபமேற்றி வழிபாடு செய்வாங்க. ஒரு சாதாரணமான இறப்பு நடந்தாலும் சரி, அல்லது அந்த அடைப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த ஆன்மா முத்தி அடையாத ஒரு நிலை, 6 மாசம் அடைப்பு, 3 மாசம் அடைப்பு, 4 மாசம் அந்த மாதிரி இருக்கும்.
நான் அதுவும் கேட்கலான் இருந்தேன். இந்த அடைப்புங்கிறது என்ன சார் முதல்ல?
அடைப்புங்கிறது அந்த குறிப்பிட்ட நாள் வரை அந்த ஆன்மா வந்து முக்தி நிலை அடையாம இந்த பூலோகத்திலேயே தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆன்மா வந்து ஒரு 3 அடியிலிருந்து 3000 அடிக்குள்ளேயே அந்த ஆன்மா இங்கேயே சுற்றிட்டு இருக்குங்க. அந்த முக்தி நிலை அடையாது. ரெண்டாவது, கொஞ்சம் துர் ஆன்மாவாக இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்படுத்தும். அந்த ஆன்மா வந்து எது துன்பத்தை தராத ஒரு ஆன்மாவாக இருக்கும் பட்சத்தில் ஒன்றும் பெருசாக பாதிப்பு தராது. அப்படிங்கும்போது அந்த ஆன்மா முக்தி நிலையை அடைவதற்கான ஒரு வழிபாடாக அந்த தீப வழிபாடு தான். அந்த தீபத்தை ஏற்றி அது அடப்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட நாட்கள் ஒரு 48 ஒரு மண்டல காலமாவது அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீப வடிவில் அந்த ஜீவகாந்தம் அப்படிங்கிறது, ஜீவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மோட்ச நிலை அடைவதற்கான ஒரு வேண்டுதலாக இருக்கும். இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுதலை நாம் முன்னெடுக்கிறோம், ஒரு பிரார்த்தனை பண்றோம். அந்த பிரார்த்தனைக்கு ஒருத்தர் பிரார்த்தனை செய்வதற்கும் இந்த மக்களெல்லாம் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் உடனடியாக நடைமுறைக்கு வரும். தவ வாழ்விலும் இது உண்மையான விஷயமாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி எல்லாருமே இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையை இந்த ஆன்மா முக்தி அடையணும்னு நினைச்சு வேண்டுகிறாங்கிற பட்சத்தில் அந்த ஆன்மாவுக்கு நிச்சயமா இறைவனால மற்றவர்கள் வேண்டுதலின்படி அந்த ஆன்மா முக்தி அடையிறதுக்கான கர்ம வினைப்பதிவு எவ்வளவு பெரிய பாதிப்பு தந்தாலுமே கூட அது அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை.
ஓகே சார், ரொம்ப சிறப்பு. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, நல்ல விஷயத்துக்கு போகலனாலும் பரவாயில்ல, இந்த கெட்ட விஷயத்துக்கு போகணும், போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் கலந்துக்கும் போதுதான் வந்து என்ன மாதிரியான சடங்குகள் பண்றாங்கிறது வந்து நம்மளுக்கு அறிஞ்சுக்க முடியுது, அதை வந்து நம்ம பின்பற்றவும் முடியுது. ஸோ இது அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து இந்த பிதுர் தோஷம், இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுல எல்லாம் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கு. இதை பத்தி தெளிவா நம்ம நேயர்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
அம்மா, மனிதனுக்கு 3 கடமைகள் உண்டு. ஒன்று பித்ரு கடமை, இன்னொன்று குரு கடமை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பெற்றவங்களுக்கு செய்யக்கூடிய கடமை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெற்றவங்களுக்கு செய்யக்கூடிய கடமையில் குலதெய்வமும் இன்க்ளூட் ஆயிரும்.
குலதெய்வ கடமை, குருவுக்கு உண்டான கடமை, பித்ரு கடமை, இந்த மூணையும் நிறைவேற்றுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில பெரும் பகுதியான சிரமங்கள் எல்லாமே நீங்கிரும். ஒரு 100% கஷ்டம் வருதுன்னு வச்சுங்களேன், அதை வந்து ஒரு 10% குறைஞ்சிரும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்போ இந்த மூன்று கடமைகளை நாம் செய்ததே ஆக வேண்டும். பெற்றவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டு தாய் தந்தையருக்கு நம் கடமைகளை செய்யணும். இது ஏன் நீங்க செய்ய சொல்றீங்க, என்ன காரணத்தினால இது செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெற்றவர்கள் வந்து நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுங்களேன். கண்ணுக்கு தெரிந்த கடவுள் இரண்டு பேர் தான், ஒன்று சூரியனும் சந்திரனும். இந்த சூரியனும் சந்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா தாய் தகப்பனாக இங்கே நிற்கிறாங்க. தாய் தகப்பன் என்ற ஒரு நிலையை நிற்கிறாங்க. அப்போ இந்த ஜாதகத்துல வந்து பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் வீடு தாயார் ஸ்தானமாகவும் 9ஆம் வீடு தகப்பன் ஸ்தானமாகவும் வர்ணிக்கப்படும். நம்முடைய ஜோதிட முறையில வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் வீடு தாயாராகவும் 10ஆம் வீடு தகப்பனாராகவும், பெண்கள் ஜாதகத்தில் 4ஆம் வீடு தகப்பனாகவும் 10ஆம் வீடு தாயாராகவும் வர்ணிக்கப்படும். அப்ப இந்த ஸ்தானம் ஒரு ஜாதகத்தில் வலுவிழந்து போச்சுன்னா 4ஆம் வீடு சொத்து சுகம் வீடு வண்டி வாகனம் நல்லா போய் ஒரு இடத்துல நிலையா உட்காடுறாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு வீடு வண்டி வாகனம்லாம் நல்லா இருக்கணும். அப்ப அந்த 4ஆம் வீடு நல்லா இருக்கணும். கௌரவமான தொழில் கிடைக்கணும், கௌரவம் அந்தஸ்து 4 பேர் மதிக்கணும், கௌரவ பதவி கிடைக்கணும், அதிகாரம் செய்யணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு தகப்பனாருக்கு ஒதுக்கக்கூடிய 10ஆம் வீடு. அப்ப இந்த இரண்டும் பாதிப்படையும் பொழுது அவர்கள் முதல் கடமையாக தன் பெற்றோர்களை அரவணைத்து செல்லக்கூடியது, பெற்றோர்களுக்கு தேவையான கடமைகளை செய்வது, பெற்றோர்களை ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான முன்னெடுப்புகளை எடுப்பது அப்படிங்கிறது இது முன்னெடுக்கும். இது வந்து முதல் கடமைங்க. இதுல வந்து யாருமே தப்பிக்க முடியாது. ஏன்னா அவர்கள் தான் உங்களை உலகிற்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய கடமை செஞ்சாலே நிச்சயமா அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை சுவீகரிக்கக்கூடிய ஒரு மாமனிதராக இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து. இரண்டாவது இடத்துல இருக்கிறது பித்ரு கடமை. ஓகேங்களா? பித்ரு கடமையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள், நம் தகப்பனார், தகப்பனாருடைய முன்னோர்கள், அவர்கள் எல்லாமே அந்த 7 தலைமுறைகளாக இருக்கக்கூடிய அன்பர்கள் மோட்ச நிலையை அடைஞ்சவங்களும் இருப்பாங்க, மோட்ச நிலையை அடையாதவர்களும் இருப்பாங்க. அவர்கள் வந்து மோட்ச நிலையை அடைவதற்கு நம்மால் முடிந்த அந்த பிரார்த்தனை அப்படிங்கிறத இந்த பித்ரு தோஷ நிவர்த்தி அப்படிம்பாங்க. இது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைகள்ல நம்மளுக்கு நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். அல்லது நீங்க உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி உங்களால் ஏதாவது ஒரு நீர்நிலைகளில் மீனுக்கு உணவளிப்பது. இந்த மீன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சுவாதா தேவி என்று அழைக்கப்படும். இந்த சுவாதா தேவி என்ன பண்ணுவாங்கன்னா நம் பித்ருகள், விண்ணில் இருக்கக்கூடிய பித்ருகளுக்கு அந்த நாம கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு அந்த விண்வெளியில் இருக்கக்கூடிய அல்லது மோட்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய பித்ருகளுக்கு தன்னுடைய பாகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும். இந்த தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த யோக பலன்கள் எல்லாமே முழுமையாக நடைமுறைக்கு வரும். பித்ரு தர்ப்பணம் இந்த இடத்துல எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அறிவை குறிக்கும். இது வரைக்கும் சாதாரணமா எதையும் சிந்திக்காம செயல்படாம இருந்த நபர் பித்ரு தர்ப்பணம் கொடுத்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா சூப்பரா சிந்திப்பார். நல்ல விஷயங்களை அவர் வந்து இதன் மூலம் பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். மூளை என்பது அவர்களுக்கு சிந்தனை திறனை அதிகப்படுத்தும், அறிவாற்றல் என்பது பன்மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இதுல வந்து இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெற்றோருடைய கடமையிலேயே சேரும். இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது தாய் தகப்பனை கவனிக்கிற மாதிரி தான் காரணத்தை கொண்டு இது 5ஆம் வீட்டோட தொடர்புடையது. அதனால வருஷம் ஒரு முறையாவது குலதெய்வத்தை போய் நம்ம வேண்டிட்டு வந்தீங்கன்னா போதும், மனசார வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு அதற்கான முழுமையான விஷயங்கள் அனைத்துமே கிடைக்கும். அப்போ இந்த கடமைகள் 3 கடமைகளை நாம் முறையாக செய்து வருபவர்களுக்கு அவர் சந்ததி வந்து பார்த்தீங்கன்னா வாழையடி வாழையாக தலை தோங்குவதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும். இந்த சந்ததியற்ற நிலை என்ற ஒரு சூழ்நிலையே வராது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்ததிங்கிறது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அந்த கேப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை.
ஓகே சார், ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம சடங்குகள் பேசிட்டு இருந்தோம் இல்லையா சார், அதுல வந்து எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து உடல் உறுப்பு தானம் எல்லாம் பண்றாங்க. அவங்க இறப்புக்கு பின் வந்து நிறைய பேர் பண்றாங்க. இப்போ இளம் வயதிலே வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடல் உறுப்புகள்லாம் வந்து தானம் பண்றாங்க. இதெல்லாம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு நல்ல சிறந்த ஒரு தானம் தான். தானத்திலேயே வந்து அன்னதானம் சிறந்ததுனாலும் அதுக்கு அடுத்தது நம்முடைய அங்கதானம் தான். அப்ப இந்த அன்னதானம் செய்பவர்களுக்கு நிகரான யோக பலனையும் இந்த அங்கத்தை தானம் செய்யக்கூடிய நபர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிற மாற்றுக்கருத்துல. ஏன்னா அவர்களால் பல பேர் வந்து ஒரு விஷயத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கும் பொழுது அவர்கள் இறந்தாலும் இருந்து உயிர் வாழ்கிறார்கள். ஒருத்தன் கண் பார்வை வழியிலிருந்து செயல்படலாம், இதய வழியிலிருந்து செயல்படலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்த மருத்துவ உலகில் ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஆனால் அது வந்து கடவுள் இறைநிலை நமக்கு ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்குது. நம்ம கர்ம வினை பதிவு ஏதாவது ஒரு வகையில் கழித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் வழங்கி இருக்குது அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை நிலை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா. இது வந்து உண்மையிலேயே அந்த சம்பந்தப்பட்ட ஆன்மாவுக்கு மோட்சத்தை உடனடியாக வழங்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும் அப்படிங்கிற மாற்றுக்கருத்து கிடையாது.
இப்போ நிறைய பேர் வந்து இப்பவே அவங்க வந்து எல்லாம் எழுதி எல்லாம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி என்னோட உடல் வந்து தானம் பண்றேன் அப்படின்னு சொல்லி உயிரோட இருக்கும் போதே வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து கர்மா வந்து எவ்வளோ வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார்?
அது முக்தி நிலையை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிடுறாங்களா அப்படிங்கும்போது தான் அவங்களுக்கு அந்த எண்ணமே வரும். ஒரு ஆன்ம ரீதியாக எனக்கு இந்த பிறவி போதும், என்னுடைய இந்த பிறவியிலேருந்து நான் விடுபடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அவங்களுடைய அந்த எண்ணம் அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மகா பெரியவர் அப்படிங்கிறவரை பற்றி நம்ம இந்த இடத்துல காஞ்சி காமகோடி பீடாதிபதி குரு மகா பெரியவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இறுதி காலகட்டத்தில் இந்த கால்கள் வந்து அழுகி நீர் மாதிரி போயிட்டு இருக்குது. அந்த உடல் உறுப்புகள் வந்து அழுகி போயிட்டுருக்கு. ஆனால் அவர் வந்து நல்லா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறார். என்ன காரணம்னா அது வேற, என்னுடைய கர்ம வினை, என்னுடைய ஆன்மா இப்போ இறைவனை வந்து நோக்கி போயிடுச்சு, அதனால எனக்கு அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத அவர் அந்த இடத்துல உணர்ந்துக்கிறார். அது உடல் வேறு ஆன்மா வேறு அப்படிங்கிறத உணர்ந்து கொள்கிறார். அந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு அந்த உடல் உறுப்பு தானம் செய்யக்கூடிய நபர்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. அப்போ அவங்களுக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலேயோ இறைவன் அந்த வாய்ப்பை வழங்குறாரு இல்லைங்க. ஓகேங்களா? அவன் ஆன்மீகவாதியாக இருந்த பெரியவருக்கு, மகா பெரியவருக்கு அந்த விஷயம் உணர்ந்து செய்கிறார். ஆனால் இந்த உடல் உறுப்பு தானம் செய்யக்கூடிய அவங்க பெற்றோர்களோ அல்லது அந்த சம்பந்தப்பட்ட நபரே கூட அந்த ஓரளவுக்கு அந்த உயிர்ப்பு விழிப்பு நிலையில எனக்கு தானம் பண்ணுங்கன்னு கூட எழுதி கொடுத்துட்றாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இறைவன் வந்து அந்த கர்மவினை பதிப்பை கழித்துக் கொள்வதற்கான அத்தனை சந்தர்ப்பத்தையும் வழங்கி இருக்கிறார் என்பதைத்தான் நம்ம இந்த இடத்துல அழுத்தம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது.
ஓகே சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இளம் வயதிலேயே வந்து இறப்புகள்லாம் சந்திக்கிறாங்களே சார், இதெல்லாம் வந்து முன்னாடியே ஜாதகத்துல வந்து கணிச்சு தடுக்க முடியாதா?
ஆமா, மனிதனுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பேறு, பிள்ளைப்பேறு, மரணம், ஜனனம் இதையெல்லாம் எப்பேற்பட்ட ஜோதிடர்களாலும் கணிக்க முடியாது. கணித்தவர்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. கணிக்க முடியாது, கணித்தாலும் அது தெரிந்தாலும் சொல்லக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ரகசியங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா அதுக்கு நம்ம காரண காரியங்களை எல்லாம் நம்ம இந்த இடத்துல சொல்ல முடியாது.
ஏன்னா இப்போ வந்து முன் ஜென்மம் புனர்ஜென்மம் இதெல்லாம் வந்து கணிச்சு நம்ம லைஃப் வந்து எப்படி கொண்டு போகணுங்கிற அளவுக்கு வந்து நம்ம ஜோதிடத்துல வந்து தெரிஞ்சுக்கலாமுங்கும் போது இந்த இழப்புகள்லாம் வந்து நம்ம தடுக்க முடியாதா சார்?
நம்ம ஜனன மரண விஷயங்களையோ அல்லது மலைப்பேறு பிள்ளை பேர் அந்த மாதிரி அந்த மகேசனுக்கே தெரியாதுங்கிற ஒரு வார்த்தைகளுக்காக இது வந்து நிர்ணயம் செய்வது என்பது முடியாத காரியம்தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒருத்தங்களுடைய ஆயுள் நிர்ணயத்தை எல்லாம் நம்ம மாற்றி போடுவதற்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இதுல சற்று விதிவிலக்கும் இருக்குதுமா, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருவருக்கு மரணம் நிகழ வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது என்ற பட்சத்துல மாங்கல்ய பலம் நிறைந்த ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்து கொள்ளும் பட்சத்துல அவருடைய அந்த மாங்கல்ய பலம் காப்பாற்றப்படுகிறது. அது மாங்கல்ய பலத்திற்கும் அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணின் உடைய யோக ஜாதகத்திற்குமான ஒரு வடிகாலாக அமைகிறது. இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பெண்ணின் ஜாதகம் வந்து ஒருத்தர் காப்பாற்றணும்னு நினைச்சா மட்டும்தான் அது. நீங்க இப்படி சிம்பிளா எடுத்துக்கங்க, பெண் தெய்வம் மனது வைத்தால் ஒருவரை மரணத்தின் பிடியிலிருந்து கூட மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது. அப்போ பெண்கள் தான் எல்லாமே நிர்ணயம் பெற்றுறாங்க அப்படிங்கிறதுல இது ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்குமே புரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது அப்படிங்கிறது அர்த்தமான உண்மைநிலை. பெண்கள் நினைத்தால் நிச்சயமாக இந்த மரணத்தை கூட தள்ளி போடக்கூடிய ஒரு வாய்ப்பு ஜோதிட ரீதியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். எது சப்போர்ட் பண்ணால் அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகத்துல 5 பூர்வ புண்ணியஸ்தானமாகப்பட்ட குலதெய்வம் சப்போர்ட் பண்ணணும், 9 பித்ருகளாகப்பட்ட அந்த 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம் சப்போர்ட் பண்ணணும். இது ரெண்டு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த மரணத்தை வெல்வதற்கான ஒரு வாய்ப்பு கூட இறைவன் கொடுக்கிறார் ஒரு பெண் தெய்வத்தின் வழியிலிருந்து. அவங்களையெல்லாம் பெண் தெய்வமாக தான் நம்ம வாழ்க்கை துணையாக இருந்தாலுமே கூட அவங்கள பெண் தெய்வமாக தான் அந்த இடத்துல வர்ணிக்க முடியும். அதை யதார்த்தம் பண்ண முடியும்.
ரொம்ப சிறப்பா வந்து இறப்புக்கு பின் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு வந்து விலாவரியா நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்மா.